நடிகை, பாடகி என பன்முக திறமை கொண்ட நடிகை Shruti Haasan தென்னிந்திய மொழிகளில் பல மொழி திரைப்படங்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவங்க. உலகநாயகன் கமலஹாசனின் மகள் அப்படின்ற அடையாளம் இருந்தாலும் கூட அந்த அடையாளத்தெல்லாம் உடைச்சிட்டு தன்னுடைய திறமை மூலமாக மேலே உயரத்துக்கு வந்துட்டு இருக்கிறவங்க. இவங்க எப்போதுமே தன்னுடைய இன்டர்வியூக்குள்ளே ரொம்ப போல்டாக எதை பற்றியுமே கவலைப்படாமல் தைரியமான பதில்கள் கொடுக்கக்கூடியவங்க. அந்த வகையில் சமீபத்தில் தன்னுடைய அப்பா கமலஹாசன் மற்றும் அம்மா சரிகா இவங்களுடைய விவகாரத்து குறித்து மனம் திறந்து ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போதே அவங்க பிரிஞ்சுட்டாங்க. உண்மையை சொல்ல போனால் அதுக்கு எனக்கு வருத்தமாலாம் இல்லை, மாறாக அவங்க பிரிஞ்சதுக்கு நான் சந்தோஷம் தான் படுறேன். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்ச்சியாக இருக்க முடியாதப்போ கட்டாயப்படுத்தி ஒரே கூரையின் கீழே வாழ்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அவங்க ஒன்றாக இருந்து வருந்துறதை விட தனித்தனியாக தங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறது நல்லது இல்லையா, அப்படி தான் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய முதிர்ச்சியான, அதாவது பக்குவமான நிலைப்பாட்டை அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. அப்பா அம்மாவுடைய விவகாரத்தை இவ்வளோ முதிர்ச்சியாக அவங்க ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் நிறைய பாடங்களும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் அம்மா சரிகா விவகாரத்திற்கு பிறகு தன்னம்பிக்கையோட தைரியமாக நின்று தன்னுடைய வாழ்க்கையை மறு வடிவமைத்த விதம் எனக்கு மிகப்பெரிய உத்வேகமாக இருந்தது. அந்த சம்பவம் ஒரு பெண் உணர்ச்சி ரீதியாக மட்டுமல்ல பொருளாதார ரீதியாகவும் தன்னிறைவு பெற்றிருப்பது எவ்வளோ முக்கியம் அப்படின்றதை எனக்கு உணர்த்துனுச்சு. அது என் வாழ்க்கையோடைய முக்கியமான கொள்கைகளில் ஒன்றாகவே மாறிடுச்சா அப்படின்னு சொல்லி அம்மா அப்பாவினுடைய பிரிவை முதிர்ச்சியாக ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அதன் வழியாக அம்மாவை பார்த்து அப்பாவை பார்த்து நிறைய பாடங்களையும் கற்றுக்கிட்ட இவங்க இப்போ வரைக்கும் அம்மா கிட்டேயும் தனியாக சரி அப்பா கிட்டேயும் தனியாக சரி ரொம்ப பெட்டா செல்ல மகளாக தான் வளர்ந்துட்டு இருக்காங்களாமா. சில இடங்களில் மாதிரி விவகாரத்து பெற்றாச்சு, இதுக்கப்புறம் அம்மா கிட்ட மட்டும்தான் அப்பா கிட்ட மட்டும்தான் அப்படின்ற மாதிரி எந்த நிலைப்பாடையும் எந்த ரூல்ஸையும் வந்து அவங்க வச்சுக்கலையாமா. அப்பா கிட்டேயும் தனியாக எவ்வளோ அன்பு செலுத்த முடியுமோ நேரம் செலவிட முடியுமோ அதை பண்ணுறாங்க. அதே நேரம் தம்பதியினராக தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்களே தவிர அம்மா அப்பாவா எப்போதுமே என் மனசில் அவங்க ஒன்றாவே தான் இருக்காங்க அப்படின்றத ரொம்பவே நெகிழ்ச்சியாக அந்த இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காங்க Shruti Haasan.